திருச்சியில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர்களின் நியாயமான கோரிக்கையை எழுப்பியதற்காக மாநில செயலாளரை தற்காலிக பணிநீக்கம் செய்ததைக் கண்டித்து திருச்சியில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கூட்டுறவு துறை சார்பில் இயங்கி வரும் திருச்சி அமராவதியில் நடைபெறும் குறைபாடுகளை தட்டிக் கேட்ட மாநில செயலாளர் பாத்திமாவை தற்காலிக பணிநீக்கம் செய்துள்ளதைக் கண்டித்தும், அமராவதி பேரில் இயங்கி வரும் கடைகளின் வாடகையை நிர்வாகம் வழங்க வேண்டும், ஆனால் ஊழியர்களை கட்ட வேண்டும் என நிர்பந்திப்பதைக் கண்டித்தும், இந்நிறுவனத்தில் கட்டுப்பாடற்ற பொருட்களை விற்பதற்கு அரசு அனுமதி அளித்துள்ளது, அவ்வாறு கட்டுப்பாடற்ற பொருட்களை அமராவதி பேரில் கொள்முதல் செய்து வெளிச்சந்தையில் விற்பதாகவும், இதை தட்டிக் கேட்ட பணியாளர் மீது கொலை மிரட்டல் விடுவதாகவும், பணியாளரின் மகன் மீது கஞ்சா உள்ளிட்ட பொய் வழக்குகள் பதியப்பட்டு தற்காலிக பணிநீக்கம் செய்துள்ளதைக் கண்டித்தும், அமராவதி நிறுவனத்திற்கு வரவேண்டிய மூன்று கோடி ரூபாய் வரவில்லை எனவும், இதை தட்டிக் கேட்டால் நிர்வாகம் ஊழியர்களை தற்காலிக பணிநீக்கம் செய்வதாகவும் கூறி தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தினர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்.
திருச்சி அமராவதி சொசைட்டியில் நடைபெறக்கூடிய குறைபாடுகளை தட்டி கேட்ட சங்கவாதியை சஸ்பெண்ட் செய்துள்ளனர். குறிப்பாக கடை வாடகை நிர்வாகம் கொடுக்கும், ஆனால் பணியாளர்கள் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம். பணியாளர்கள் எப்படி கொடுப்பார்கள் என்றால் நியாய விலைக் கடையில் திருடி கொடுங்கள் என்பதுதான் அந்த நிர்வாகத்தினுடைய கொள்கை. இரண்டாவதாக, கட்டுப்பாடற்ற பொருள்களை விற்பதற்கு அரசு அனுமதி அளித்திருக்கிறது. அவ்வாறு கட்டுப்பாடற்ற பொருள்களை கொள்முதல் செய்து நியாய விலைக் கடையில் வைத்து விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் கட்டுப்பாடற்ற பொருள்களை நியாய விலைக் கடையின் பெயரில் லட்சக்கணக்கில் பொருள்களை பொது மார்க்கெட்டில் வாங்கி அதே கடைக்கே அந்த பொருளை கொண்டு வராமல் வெளியில் வியாபாரம் செய்ய அனுமதித்திருக்கிறார்கள். அப்படின்னா ஒரு அரசு நிர்வாகத்தை வெளியில் உள்ள சமூக விரோத சக்திகள் பயன்படுத்தி லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தட்டி கேட்ட பணியாளருக்கு கொலை மிரட்டல் விட்டார்கள். இரண்டாவது, அவருடைய மகன் மீது பொய் வழக்கு, கஞ்சா வழக்கு போட்டார்கள். மூன்றாவது, இப்போது தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இதையெல்லாம் கேட்பதற்கு அடிப்படை காரணம் அந்த நிர்வாகத்தில் நடைபெறக்கூடிய குறைகளை சொல்லவே கூடாதான். இப்போ மூணு கோடி ரூபாய்க்கு வர வேண்டிய பணம் வரல. அந்த நிர்வாகத்துக்கு வர வேண்டிய பணம் மூணு கோடி ரூபா. எதற்கு வர வேண்டும் என்றால், இந்த நிர்வாகத்திடமிருந்து மாணவர் விடுதிகள், ஆதி திராவிட நலத்துறை மாணவர் விடுதிகள், பிற்படுத்தோர் நலத்துறை மாணவர் விடுதிகள், கோயில்கள், இதெல்லாம் பொருள்கள் விற்கப்படுகின்றன, வாங்கி கொண்டு போகிறார்கள்.
அவர்களும் அரசு நிர்வாகம், இவர்களும் அரசு நிர்வாகம். மூணு கோடி ரூபாய் ஊழல் எப்படி வந்தது என்று தெரியவில்லை. இதை தட்டி கேட்டால் அதற்காகவும் இந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை போடுகிறார்கள். அவர்களை எதிர்த்தே பேசக்கூடாதான். அது மட்டுமல்ல, இது மாதிரி பல குறைபாடுகள் அங்கே இருக்கின்றன. அதற்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் உயர் அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநில பதிவாளர், அரசு செயலாளர் ஆகியோர்களுக்கு எண்பத்தி ஒன்றாம் விதியின் கீழ், கூட்டுறவு தணிக்கை விதி எண்பத்தி ஒன்றின் கீழ் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். ஆகவே உடனடியாக உயரதிகாரிகள் தலையிட்டு சஸ்பென்ஷனை ரத்து செய்ய வேண்டும். இரண்டாவதாக எயிட்டி ஒன் என்கொயரி போட வேண்டும். மூன்றாவதாக அந்த மான இங்கே இருப்ப ஜெயார் அவர் தான் எம்டி அவர்கள், அந்த எம்டி அவர்களை உடனடியாக இடமாறுதல் செய்ய வேண்டும். அவர் ஏதோ சுதந்திர நாட்டினுடைய அதிகாரியாக இல்லை, ஏதோ அந்த காலத்து வெள்ளைக்காரன் காலத்து இது திவான் மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை எதிர்த்து பேசுவதா, என்னிடம் கேள்வி கேட்கிறதா என்கிறார்கள். ஜனநாயக நாட்டில் கேள்வி கேட்க எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆகவே அந்த சொசைட்டியில் நடக்கக்கூடிய கோளாறுகளை கேட்டதற்காக சஸ்பென்ஷன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து முதல் கட்டமாக அவசரத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்று போட்டிருக்கிறோம். இந்த போராட்டம் நிச்சயமாக தமிழகம் முழுவதும் அனைத்து துறைகளையும் இணைத்து கொண்டு நடக்கிற போராட்டமாகவும் மாறும். தேவைப்பட்டால் இந்த ஆட்சி உழைக்கிற பணியாளர்கள் மீது, தொழிலாளர்கள் மீது இப்படியெல்லாம் தவறு செய்கிறது என்பதை இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பிரதானமாக கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.